பைங்கு வலை கார் மலரால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்து பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் குணல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடு ஏல் ஓர் எம்பாவாய் எல்லாமல்ல சேர்ந்தபின் சொக்கநாத பெருமானுடைய திருவரையும் தருமயாதிர குருமணிகளினுடைய குருவலையும் சிந்திக்கின்றோம் அன்பர்களே மாழ்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னால் நீராட போது மீன் என்ற பாடலுக்கேற்ப பெண்கள் எல்லாம் நல்ல கணவன் என்றும் உலகம் செழிக்க மழை பொழிய வேண்டும் என்றும் விரதம் நோன்பு நோற்று கொண்டு இருக்கின்ற காலம் இந்த காலம் இந்த காலத்தில்தான் நமக்கு உடல் திடகாத்திரத்திற்கு சுவாசத்திற்கு ஏற்ற நல்ல காற்றினை கொடுக்கின்ற போசம் என்கின்ற அந்த காற்று கிடைக்கிறது இந்த நீர்நிலைகள் எல்லாம் அம்மையப்பராகவே பார்க்க வேண்டும் இறைவனாக முன்பு பாடலில் தீர்த்தம் என்று தீர்த்தனை சிவனை என்று அந்த தீர்த்தமாக இறைவன் இருக்கிறான் என்று இதில் அம்மையப்பராக இந்த பாடலிலே காட்டுகின்றார் அம்மையப்பராக இருக்கின்ற அந்த குலம் அதனால் இந்த இறைவன் இருக்கின்ற அந்த புலத்திலே நாம் போது நம்மை உடம்பிலே இருக்கின்ற மாசு புறந்தூய்மை நீர்மையால் அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்று வல்லுவ பேராசான் காட்டுவதற்கிடங்க தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் என்று இதிலே காட்டுகின்றார் அதனால் இந்த மலம் மலங்கழுவுதல் என்பது நம்மை மாசு நம் உடம்பு மீது இருக்கின்ற அழுக்குகளை நீக்குவதனால் இறைவனும் நம்மை உம் மலங்களை நீக்கி தன்னர் புரிவதனால் இறைவனும் இறைவியுமாக இந்த நீர்நிலைகளை காட்டுகின்றார்கள் அதில் இந்த நீர்நிலைகளில் பயங்குவலை கார்மலரால் இதில் தீட்சை வகைகளையும் இறைவன் நமக்கு இதில் மணிவாசக பெருந்தகை காட்டுகின்றார் பயங்குவலை கார்மலரால் என்று சொல்வதனால் குவளை மலர்களெல்லாம் கண்ணுக்கு ஓமையாக காட்டப்படுகிறது எனவே அது நயன தீட்சையை காட்டுகிறது அடுத்து செங்கமல பயன்போதால் தாமரை மலர் இதய தாமரைக்கு ஓமை இது மானச தீட்சைக்கு காட்டப்படுகிறது செங்கமல பயன்போதால் தாமரை மலர் இதய தாமரைக்கு காட்டுவதனால் மானச தீட்சையாகவும் அங்கம் குறுகினத்தால் இங்கே குறுகு என்பது பறவைகளை காட்டுகிறது அந்த பறவைகள் எல்லாம் தீண்டி இருப்பதினால் அதுக்கு பரிசு தீட்சைக்காக அதை உணர முடிகிறது பின்னும் அரவத்தால் அங்கே இருக்கின்ற பாம்புகள் சத்தம் இருக்கிறது அந்த சத்தத்தை எண்ணிக்கொண்டு பார்த்தால் அது பின்னிக் பாம்புகள் அறவும் அவைகள் ஒளி ச அளவிலே கொண்டு வாசக தீட்சையாகவும் காணப்படுகிறது இதிலே பைங்குவலை கார்மலரால் என்பதனால் இது இறைவனும் இரவியையும் இதில் காட்டுகின்றார்கள் பைங்குவலை என்பது கண்களை குறிப்பதனால் இது பெண்பாகும் கார்மலரால் செங்கமல பயம்போதால் இறைவனுடைய பொன்ன தாமரை மலர் திருவடிகளுக்கு காட்டப்படுகிறது அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் அந்த பறவைகளினுடைய உடம்பு போன்று பறவைகள் இருப்பதினால் அந்த பறவைகள் அங்கே இருப்பதினாலேயும் உண்மையாக நீரிணிந்திருக்கின்ற காரணத்தினாலும் பின்னும் அரவத்தினால் அரவம் பாம்பினை அணிந்து கொண்டிருக்கின்ற இறைவனுடைய திருமேனியையும் இங்கே காட்டப்படுகிறது தங்கள் மலங்கழுவார் வந்து சார்தலினால் எல்லோரும் வந்து தங்களுடைய புற அழுக்குகளை நீக்குவதற்காக வந்து இங்கே சா நீராட செல்வதின் நீராட வருவதனாலேயும் வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்களுடைய த அம்மையாக விளங்குகின்ற அம்மையும் எங்கோனும் எங்களுடைய தலைவனாக விளங்குகின்ற அரசனாக விளங்குகின்ற இறைவனும் செய்து இங்கே இப்படிப்பட்ட ஒரு ஒற்றுமை அம்மையாக அம்ம அப்பனாக இந்த நீர்த்தடாகம் விளங்குகிறது இந்த தடாகத்தில் நான்கு வகையான தீட்சைகள் நடைபெறுகின்ற காரணத்தினாலேயும் இது வந்து ஒரு தீர்த்தங்களை நாம் எந்த அளவிற்கு போற்ற வேண்டும் என்பதை காட்டுகின்ற செய்த பொங்கு மடுவில் புகைப்பாய்ந்து அந்த நீராடும் துறையிலே நாம் மடுவில் புகைப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலந்தாற்ப கையிலே அணைந்திருக்கின்ற வளையல்கள் எல்லாம் ஆர்ப்பா ஆர்ப்பரமம் செய்ய கலர்ந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க மார்பகங்கள் எல்லாம் பொங்கி மகிழ்ந்து இருக்கின்ற அளவிலே புனல் பொங்க பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடையலோர் பங்கையமாக அதாவது தாமரை இருக்கின்ற பூம்புணல் கூத்து கொண்டிருக்கின்ற தாமரை பூத்த தடாகமிடி என்று சொல்வார்களே அதைப் தாமரை கூத்து கொண்டிருக்கின்ற இந்த தடாகத்தில் நாம் எல்லாம் நீராட வேண்டும் என்றும் இந்த இறைவனுடைய இறைவியனுடைய ஒற்றுமையையும் அவர்கள் செய்கின்ற ஆன்மாக்களுக்கு செய்கின்ற தீட்சை வகைகளையும் இந்த நீர்நிலையை மணிவாசக பெருந்தகை காட்டுகின்றார் ஆகையினால் நாம் நீராடுகின்ற நீர்த்துறைகளை எந்த அளவிற்கு சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும் என்பது இதன் மூலம் காட்டப்படுகிறது நீர்கள் தேங்கியிருக்கின்ற ஏரிகள் ஏரி நிறைந்தனைய செல்வன் செல்வன்கண்டா என்று நம்முடைய அப்பர் பெருமான் காட்டினார் அத்தனை ஏரிகள் குளங்கள் ஆறுகள் நம்ம நாட்டிலே தமிழகத்தில் அவ்வளோ மிஞ்சி இருந்தது அதனால் நீர்நிலைகளின் காரணமாகத்தான் இந்த நாடு செழுமையாக இருந்தது காவிரி தென்பண்ணை பாலாறு புகழ் கண்டதோர் வைகை நதி என மேவிய ஆறுகள் பல ஓடி புகழ் மேனி செழித்த தமிழ்நாடு என்று பாரதியும் காட்டியிருக்கின்றான் அப்படி ஆறுகளும் குளங்களும் இருந்த நாடு அதனால் நம்முடைய நாடு நீர்நிலையின் மூலமாக செழுமையாக இருந்தது மக்களும் விவசாயம் முதலீடுகளை செம்மையாக செய்தார்கள் அதை நீர்நிலைகளை நாம் போற்றி பாதுகாத்தோம் கடவுளாக போற்றி பாதுகாத்தோம் அந்த வகையை நமக்கு வழிகாட்டியவர் மணிவாசக பெருந்தகை அதனால் அம்மையப்பராக விளங்குகின்ற இந்த தடாகத்தில் நாமும் மூழ்கி திங்கள் நாளில் போற்றி உய்வோமாக